மயிலாடுதுறை அருகே நாற்றங்கால்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியுள்ள நிலையில் நீரேற்று இயந்திர மின்கம்பிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பாடகச்சேரி பகுதியில் குறுவை சாகுபடிக்காக 50க்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் நாற்றங்கால்களை நடவு செய்து வைத்திருந்தனர். இதனை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியதால் பெரும் சேதத்தை சந்தித்துள்ள விவசாயிகள் மீண்டும் நாற்றங்கால்களை நடவு செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் ஆழ்துளை கிணறு நீரேற்று எந்திரங்களுக்கான மின்கம்பிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளதால் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். காட்டுப்பன்றிகளின் அட்டூழியத்தை தடுக்க வேண்டும் என்றும் மின் கம்பிகளை திருடுபவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போர்செட்டில் இருக்கிற சப்மர்சிபிள் மோட்டருக்குள்ள அத்தனை காப்பர் ஒயரையும் வந்து 2-3 வாட்டி அறுத்து அறுத்துட்டு போயிடுறாங்க. இதனால் ஒரு 50-60,000 ரூபா கிட்ட விவசாயிகளுக்கு நஷ்டமாயிடுச்சு. இது நாங்கள் காவல்துறையிட்ட தெரிவித்தா செட்டுக்கு செட்டு கேமரா வைங்கிறாங்க. கேமரா வந்துட்டு போயிட்டா நாங்கள் என்ன சார் பண்ணுறது? கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலாம்னாக்கா அது திங்கக்கிழமை மட்டும்தான் கொடுக்கலாம். தண்ணி பாய்ச்சினா தான் அந்த எரிஞ்சிருக்கிற நாற்றை வந்து காவந்து பண்ணலாம். அது கூட முடியாது. இனிமேலுக்கு நாங்கள் பணம் பெரட்டி எங்கேயாச்சும் போய் பேங்கில் நகை அடவு வச்சு தான் சார் பணம் வாங்கிட்டு வந்து காப்பர் ஒயர் வாங்கிட்டு வந்து தான் போடணும். இது அலுமினியம் ஒயர் போட்டாக்கா மோட்ரு வீணாக போடும். அதுவும் பயமாக இருக்குது.
இதனிடையே கும்பகோணம் அருகேயுள்ள பாபநாசத்தில் குறுவை தொகுப்பு திட்டத்தை உடனே அறிவிக்குமாறு தமிழக அரசை வலியுறுத்தி கண்களில் கருப்பு துணி கட்டி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசின் உழவன் செயலியில் குத்தகை விவசாயிகள் பதிவு செய்ய முடியாத நிலை உள்ளதால் அவர்களுக்கும் குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.